அரவான் மகாபாரதத்தின் மறைந்த வீரன், அர்ஜுனனின் மகன். சிறுவயதிலிருந்து அவர் தாயிடமிருந்து போர்க்கலைகளை கற்றுக்கொண்டார். ஆன்மாவுக்கும் கடவுளுக்கும் மேல் மிகுந்த பக்தி கொண்டவர். ஒரு நாள் பாட்டியிடம் முக்தியை எவ்வாறு அடைவது என்று கேட்டார். பாட்டி சொன்னார், கடவுளை தியானித்து அடையலாம். கடவுளின் கையால் இறக்கப்படும் வழி. அந்த கடினமான தேர்வில் அரவான் கடவுளின் கையால் இறப்பதே என் விருப்பம் என்று தீர்மானித்தார். அவர் பெற்ற தெய்வீக சக்திகள் மற்றும் 3 அம்புகள் ஒரே நிமிடத்தில் போரை முடிக்க வல்லது. போர் ஆரம்பிப்பதற்கு முன்பு கிருஷ்ணர் அனைத்து வீரர்களிடமும் கேட்டார், போருக்கு எத்தனை நாட்கள் ஆகும்? பீஷ்மர் 20 நாட்கள், துரோணாச்சாரியார் 25 நாட்கள், கர்ணன் 24 நாட்கள், அர்ஜுனர் 28 நாட்கள். அரவான் அமைதியாக பதிலளித்தார். ஒரே நிமிடத்தில் முடிக்க முடியும் பாட்டி கற்ற அறிவால் அவர் கிருஷ்ணரை அடையாளம் கண்டார். கிருஷ்ணர் கூறினார், போர்க்களத்தை புனிதப்படுத்த மிகவும் துணிச்சலான க்ஷத்திரியனின் தலையை தானம் செய்ய வேண்டும். அரவான் தனது தலையை கிருஷ்ணருக்கு தானம் செய்தார். தன் கனவு நனவாகி தன்னுடைய சபதமும் நிறைவேற்றப்பட்டது. ஒரு மணி நேர வீரத்தின் நினைவு தன் உயிரையும் தர்மத்திற்கே அர்ப்பணித்த வீரனை எப்போதும் நினைவில் வைக்க வைக்கும். மௌனம், தியானம், தன்னம்பிக்கை, ஆன்னம்பிக்கை, ஆன்மீக சக்தி, இதுவே அரவான் காட்டிய பாதை. ஒரே நிமிட வீரன், மகாபாரதத்தின் மறைந்த கதையின் சின்னம்.